இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அந்நாளில் தம்முடைய பரிசுத்தவான்களில் மகிமைப்படத்தக்கவராய் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். அந்நாள் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவருடைய இரண்டாம் வருகையின் போது என்பதை நாம் பரிசுத்த வேதத்தின் ஆதாரத்தை கொண்டு நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் யோவான் சொன்னபோது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 3ஆம் அதிகாரத்திலே மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். எனவேதான் அந்நாளை நாம் சந்திக்கும்படியாய், அந்நாளை குறித்து வேதம் சொல்லுகிறது, மகா பயங்கரமான நாள், அது மப்பும் மந்தாரமுமான நாள், அது இருளும் பாழ்கடிப்புமான நாள். அந்த நாளை சகிப்பவன் யார் என்று நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். கொரோனாவையே நம்மால் சகிக்க முடியவில்லை என்றால் ஆண்டவரின் வருகையின் போது நடைபெறுகிற சம்பவங்களை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத நிகழ்வுகள் இருக்கும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும்படியாய் தம்முடைய பரிசுத்தவான்களில் அவர் மகிமைப்படுவார் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். கிறிஸ்துவோடு கூட வாழ்ந்து மரிக்கிறவர்கள் உண்டு, கிறிஸ்து அல்லாமல் வாழ்ந்து மரிக்கிற கிறிஸ்தவர்களும் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து மரிக்கிறவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். உயிரோடு இருக்கிற நாம் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்ற வார்த்தை சொல்லுகிறது. இந்த உலக வாழ்க்கை ஒரு சதம் அல்ல, 7-8 பிறவிலாம் கிடையாது. ஆனா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பரிசுத்தத்தோடு கூட தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்ட அனுபவத்தோடு கூட நாம் வாழுகின்ற பொழுது இரண்டாம் வருகையிலே நாம் அவரோடு கூட இருப்போம், எப்பொழுதும் இருப்போம் என்று வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நீ பரிசுத்தவான்களோடு கூட இருக்கிற ஒரு பெரிய கிருபையை பெற்றுக் கொள்ளுகிறாய். அது மாத்திரமல்ல, இரண்டாம் வருகையிலே கர்த்தருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான ஒரு பாத்திரவானாய் காணப்படுகிறாய். எப்பொழுதும் அவரோடு கூட வாழும்படியான ஒரு பெரிய சிலாக்கியத்தை பெற்றுக் கொள்கிறாய். ஆண்டவர் தாமே இப்படிப்பட்ட கிருபைகளை நமக்குள் அநேகருக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.